தமிழகத்தில் தீவிரவாத செயல்களை தடுப்பதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் ஷோபா தெரிவித்துள்ளார். திருச்செந்துறை கிராமத்தில் நிலம் பாதுகாப்பு இயக்குநர் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லா கலந்து கொண்டு பேசினார். பின்பு பொதுமக்களை சந்தித்து நில விவகாரம் குறித்து கேட்டறிந்தார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தில் வக்பு போர்டு இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதல் பிரதமராக இருந்த நேருவின் காலகட்டத்தில்தான் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது இந்தியாவில் ஆயிரம் ஏக்கர் நிலம் மட்டுமே இருந்தது. தற்பொழுது இந்தியாவின் மூன்றாவது அதிக நிலங்களை வக்ஃப் போர்டு கொண்டு வந்துள்ளதாகவும், குறிப்பாக திருச்சி திருச்செந்துறை சந்திரசேகர சுவாமி கோயில் உட்பட்ட இடங்களை வக்புக்கு சொந்தம் என்கிறார். இந்த கோவில் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் ராஜராஜ சோழனின் தாத்தா பராந்தக சோழனால் கட்டப்பட்டது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வக்பு வாரியத்தில் பாதிக்கப்படும் இந்து மக்களை கண்டுகொள்ளவில்லை. இந்து ஆலய வருமானம் தேவை, இந்து ஆலயங்கள் தேவையில்லை என்று நினைப்பதாகவும், ராமேஸ்வரம் கஃபே வெடிகுண்டு சம்பவத்தில் தமிழர்கள் குற்றவாளிகள் என்று நான் சொல்லவில்லை. குற்றவாளிகள் பாகிஸ்தானில் இருந்து தமிழகம் வந்து பயிற்சி பெற்று இங்கிருந்து பெங்களூர் வந்து குண்டு வைத்திருக்கிறார்கள் என்று நான் சொன்னதாகவும், ஆனால் நான் தமிழர்களை பயங்கரவாதிகள் என்று கூறியதாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதால் நான் மன்னிப்பு கேட்டேன் என மத்திய இணை அமைச்சர் ஷோபா கரந்த்லா கூறினார். மேலும் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் தீவிரவாத செயல்களை தடுப்பதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லா தெரிவித்துள்ளார்.